அனைவருக்கும் வணக்கம். Welcome to SAKTHI ACADEMY. இந்த வகுப்பில் நாம் மெய் எழுத்துக்களை பார்க்க போகிறோம். புள்ளி வச்ச எழுத்துக்கள் இல்லைன்னா மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஏற்கனவே பார்த்த எழுத்து தான், ஆனால் மேலே புள்ளி இருந்தால் உச்சரிப்பு மாறும். அதுதான் நீங்கள் இப்போது புரிஞ்சுக்கணும். ஓகே, அடுத்த ஒரு 40 மினிட்ஸுக்கு நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க. நான் என்ன எழுத்தை காமிக்கிறேனோ அதை பாருங்கள், அதோட சவுண்டை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஏன்னா நிறைய மாணவர்களுக்கு ஆவரிசை எழுத்துக்கும் மெய் எழுத்துக்கும் எப்பவுமே குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த குழப்பத்தை சரி பண்ணணும் அப்படின்னா இந்த செட் ஆஃப் லெசன்ஸை நீங்கள் கவனமாக பார்த்துட்டாலே கா ஙா சா ஞா இது நல்லா தெளிவாக புரிஞ்சிடும். இக்கு இங்கு இச்சு இந்த மெய் எழுத்துக்களும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக புரிஞ்சிடும். குழப்பம் இல்லாமல் இருந்தால் தான் அடுத்தடுத்து எழுத்து கூட்டி படிக்கும்போது உங்களால் ரொம்ப சிறப்பாக படிக்க முடியும். ஓகே, அப்போது காங்காச்சா ஏற்கனவே நல்லா தெரியும். மேலே புள்ளி வச்சு இருந்தால் எப்படி படிக்கணுன்றதை சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கிட்டே வாங்க. இந்த எழுத்து இக்கு, இக்கு. வெயிட், ஒரே நிமிஷம். இது கா, மேலே புள்ளி இருந்தா இக்கு. ஙா, மேலே புள்ளி இருந்தா இங்கு, இங்கு. இது இச்சு, இச்சு. இஞ்சு, இஞ்சு. இட்டு, இட்டு. இன்னு, இன்னு. இத்து, இத்து. இந்து, இந்து. இப்பு, இப்பு. இம்மு, இம்மு. ஈ, ஈ. இர், இர். இல்லு, இல்லு. இவ்வு, இவ்வு. எழு, எழு. இல்லு, இல்லு. இர். இந்த எழுத்தை சில சமயத்தில் இர்ருன்னு படிப்போம், சில சமயத்தில் இற்றுன்னு படிப்போம். பற்று, புற்று, கற்றாழை இந்த மாதிரியான சில இடங்கள்ல இற்று அப்படின்ற அந்த உச்சரிப்பு வரும். கடைசி எழுத்து இன்னு. நான் இப்போ எல்லாம் சேர்த்து படிக்கிறேன், கேட்டுக்கிட்டே வாங்க. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, எட்டு, எண்ணு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இர், இன்னு. ஓகேங்களா? சிலருக்கு இது புரியலாம், புரியலனா கூட திரும்ப நம்ம இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுவோம்.
இப்போ எல்லாருமே அன்மியூட் பண்ணிக்கோங்க. அன்மியூட் பண்ணிட்டு நான் சொல்கிறத கேட்கணும், அந்த எழுத்தை பார்க்கணும். முக்கியமாக புள்ளி இருக்கிற எழுத்து அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மெய் எழுத்து, அந்த சவுண்டை தான் இப்போ நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. சரியா? இப்போ எல்லாருமே அன்மியூட் பண்ணலாம். நான் சொல்கிறத கேட்கணும், அந்த எழுத்தை பார்க்கணும், சொல்லணும். முக்கியமாக மேலே புள்ளி இருக்கிறத நீங்கள் கவனித்து சொல்லணும். சரியா? இந்த எழுத்து இக்கு. இக்கு சொல்லுங்க.
இக்கு.
இது இங்கு. இங்கு.
இங்கு.
இங்கு.
இங்கு.
இங்கு. இது இச்சு. இச்சு. இச்சு.
இச்சு.
இச்சு.
இச்சு.
இஞ்சு.
இஞ்சி.
இஞ்சு.
இஞ்சி.
இஞ்சு.
இஞ்சி.
இஞ்சு.
இஞ்சி.
இட்டு. இட்டு.
இட்டு.
இன்னு.
இன்னு.
இன்னு. இன்னு. இத்து.
இப்பு.
இத்து.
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 இந்து.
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 இங்கு.
இந்து.
இங்கு. இங்கு.
இப்பு.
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 இம். இம்.
இம்மு.
இம்.
இம்மு.
ஈ.
இம்.
ஈ.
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 இர்.
இர்.
இர். இர். இல்.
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 இவ்.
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 இழ். இழ்.
ஏன் போய் கேமரா
இழ். இல். இல்.
இல்.
இல்.
இல்.
இர்.
இன்
இது வந்து இர்ன்ற உச்சரிப்பும் வரும், இற்று இற்றுன்ற உச்சரிப்பும் வரும். இர் இற்று, அதை புரிஞ்சுக்கிங்க.
ரெண்டுமே.
இது இன் இன்
இன் இன் இன் இன் இன்.
இன். ஓகே,
கேக்குது.
இப்போ கொஞ்ச நேரம் மியூட்ல இருங்க, நான் திரும்ப படிக்கிறேன், அதை கேளுங்க, இந்த எழுத்தை பாருங்க, அப்படியே உங்க மனசுக்குள்ளேயே சொல்ல முயற்சி செய்யுங்க. இக்கு இங்கு. வெயிட், எல்லாருமே நான் அன்மியூட் பண்ணிடுறேன், மியூட் பண்ணிடுறேன். நான் படிக்கிறத கேளுங்க, அந்த எழுத்தை பாருங்க, நீங்க அப்படியே மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு வாங்க. இக்கு இங்கு இச்சு இஞ்சு எட்டு எண்ணு இத்து இந்து இப்பு இம்மு ஈ இர் இல் இவ் இழ் இல்லு இர் இன்னு. ஓகேங்களா? நான் என்ன செய்யறேன்னா, இது உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்தும் ஷேர் பண்ணுறேன், வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் அனுப்புகிறேன், இருங்க. நீங்கள் எல்லாரும் என்ன செய்யுங்க, இதே மாதிரி நோட்டில் எழுதிக்கிங்க. நான் இப்போ படிக்க போகிற வாய்ஸை கேட்டு கேட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் என்ன செய்கிறேன்னா, நான் ஒரு தடவை படிக்கிறேன், கேட்டுட்டு நீங்கள் சொல்கிறதுக்கான டைமையும் கொடுக்குறேன். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும், என் கூட சேர்ந்து அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணணும். இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு இத்து இந்து இப்பு இம்மு ஈ இர் இல்லு இவ்வு இழ் இல்லு இர் இன்னு. இந்த வாய்ஸ் மெசேஜ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக. ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி திரும்ப திரும்ப அப்படியே படித்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா எல்லா எழுத்துக்களையும் வேகமாக உங்களால் சொல்ல முடியும். அப்போ என்ன செய்யணும்னா, இப்போ நான் படிக்கிற மாதிரி வேகமாக வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு இத்து இந்து இப்பு இம்மு ஈ இர் இல்லு இவ்வு இழ் இல்லு இர் இன்னு.
கரெக்டாக 17 செகண்ட் ஆயிருக்கு. அப்போ இந்த 17 செகண்டுக்குள்ளே என்ன செய்யணும்? எல்லா எழுத்துக்களையும் சொல்லி முடிக்கிறதுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகே, இப்போது யார் சொல்ல விருப்பப்படுறீங்களோ அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். நல்லா தெரிஞ்சவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. நீங்கள் சொல்கிறத கேட்டு மற்ற ஸ்டூடெண்ட்டும் என்ன பண்ணணும், கூட சேர்ந்து சொல்லிக்கிட்டே வரணும். திரும்ப திரும்ப நீங்கள் பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு படிக்க படிக்க எழுத்துக்கள் நல்லா புரிய ஆரம்பிக்கும். அபிஷேக் சாய் படிங்க பார்க்கலாம்.
இக்க, இங்க, இச்ச, இஞ்ச, இஞ்ச, இட்டு, இட்டு,
ஆ, ஆ,
One time.
இன்,
ஒரு தடவை மட்டும் சொல்லுங்க போதும். இன்னும் அடுத்தது.
இட்டு,
ஆம்,
இந்து,
ஆம்,
இப்பு,
ஓகே,
இம்மு,
ம்,
ஈ,
ஓகே,
இர்,
ஆம்,
இல்,
ஓகே,
இவ்,
ம்,
இல்,
ஓகே,
இல்,
ம்,
ர்,
ஓகே.
இன்.
சூப்பர் அபிஷேக் சாய், அருமையாக படிச்சிங்க. உங்களுக்கும் 10 பாயிண்ட்ஸ். 10 பாயிண்ட்ஸ் ஷீட்டில் ஆட் பண்ணிட்டு.
Sir.
Thank you, அருமையாக படிச்சிங்க. ஆரியன், நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.
இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், ஈ, இர், இல், இவ், இம், இர், இல், இல், இர், இன்.
7. ஆ, ஓகே ஆரியன், உங்களுக்கும் 10 பாயிண்ட்ஸ். ரொம்ப அழகாக சொன்னீங்க. அடுத்ததா சாய்னிவாஸ் சொல்லுங்க.
First line read பண்றேன் சார்.
ஆ, எஸ் சொல்லுங்க.
இக்கு, இங்கு, இச்சு, இந்து, இட்டு, இன்னு, இட்டு, இண்டு, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், இவ், பில், இல், இர், இன்.
சூப்பர் சாய்னிவாஸ், அருமையாக படிச்சீங்க. உங்களுக்கும் 10 points.
Thank you sir.
Thank you. அடுத்ததா யுகன் சொல்லுங்க. யுகன்.
இக்கு,
ஆம், லைனாக படிச்சுட்டே வாங்க.
கு, இங்கு, இச்சு, இன்னு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு,
ம்,
இ,
இம்மு,
இம்மு, இப்பு,
ஈ,
ஈ, இழு, இள்ளு, இவ்வு, இள்ளு, இள்ளு, இற்று, இன்.
ஓகே யுகன், சூப்பர், அருமையாக சொன்னீங்க. உங்களுக்கும் 10 points.
Thank you sir.
Thank you. இங்கே இருக்கிற இந்த இப்ப கவனிக்கணும். இம்மு, ஈ, சிலருக்கு இந்த இடத்துல குழப்பங்கள் வரலாம். இந்த ஈயை பார்த்துட்டு இப்புன்னு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சிலர் இந்த மாவை பார்த்துட்டு இப்புன்னு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு எழுத்தோடைய அமைப்பை பார்த்து அது என்ன சவுண்ட் ஒலின்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தவறாக படிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்போவுமே சரியாகவே நீங்கள் படிக்கலாம். ஓகே, எல்லாருமே என்ன செய்யணும்னா இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு வரிசையாக வேகமாக சொல்கிறதுக்கு பயிற்சி எடுக்கணும். அதுவும் ஒரு 15 to 20 செகண்டுக்குள்ளே எல்லா எழுத்துக்களையும் சொல்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள்.